Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நகைகளை திருடினது மனோஜும் விஜயாவும் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அண்ணாமலை பயங்கரமாக சத்தம் போட்டு அடித்து வெளுத்துடுறாரு மனோஜை. விஜயா எவ்வளோ தடுத்தாலும் கேட்குறதில்ல, விஜயாவுக்கும் சேர்ந்து அடி விழுற அளவுக்கு தான் வந்து அண்ணாமலையுடைய கோவம் இருக்குது. இப்போது இதுக்கு சொல்யூஷன் என்னப்பா, அடித்து திருந்துறதா இருந்தால் 27 லட்ச ரூபாய் பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது நான் அடிச்சனே அப்போவே அவன் திருந்திருக்கணும், இப்போ வரைக்கும் திருந்தலை அப்படின்னா இதுக்கு வந்து ஒரே ஒரு சொல்யூஷன் தான், அவன் அதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது, அவன் கொடுத்ததுக்கு அப்புறமும் இதையும் செஞ்சாகணும் அப்படின்னு முத்து வந்து கண்டிஷன் வைக்கிறாரு. எனக்கு வந்து இதில் எந்த ஒப்பீனியனும் இல்லைப்பா, நீ என்ன சொல்கிறியோ அதை அவங்க செய்வாங்க அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்லிடுறாரு. இப்போது மீனாவை கூட கன்சிடர் பண்ணாமல், அதாவது கேட்காம நம்ம முத்து சொல்கிறாரு, மீனாவோட அம்மா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் மனோஜும் அம்மாவும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்களோ தெரியாது, நாளைக்கே மீனாவோட நகையை வாங்குறதுக்கான பணத்தை வாங்கி கொடுத்துடணும், இல்லாட்டி நகையே வாங்கி கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நகை வாங்கி கொடுக்குறதெல்லாம் ஓகே, ஏதோ நான் ஒன்று பண்ணி கொடுத்துருவேன், ஆனால் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்னு நம்ம மனோஜ் வந்து ரொம்ப அலட்டிக்கிறாரு. அதனால கோவம் வந்து முத்து அடிக்க போயிடுறாரு. நம்ம கேட்டுடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பாட்டிக்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம மீனாவோட அம்மாவை வீட்டுக்கு வர வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அப்படி கேட்கும்போது நீங்கள் மனசாட்சியோடு இருந்திருந்தீங்கன்னா இப்படியெல்லாம் பேசியிருப்பீங்களா, நீங்கள் பண்ணிவிட்டு என் பொண்ணு மேலேயும் என் மேலேயும் பழி போட்டிங்களா அப்படின்னு அவங்க வேற பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த ப்ரொமோவில் பார்க்கலாம். Thank you.